இன்றைய தேவ பிரசன்னம் சங்கீதம் 68ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாய் இருக்கிறார். ஆமென். பிரியமானவர்களே, மேலே இருக்கிற பரிசுத்த தேவனாகிய நம்முடைய தேவன் தாயில்லாத பிள்ளைகளுக்கு ஒரு தாயாக தேற்றி அரவணைக்கிறார். தகப்பனற்ற பிள்ளைகளுக்கு ஒரு தகப்பனைப் போல் ஞானத்தை போதிக்கிறார். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு நல்வழியின் புத்தியை போதிக்கிறார். கணவனால் கைவிடப்பட்ட விதவைகளுக்கு அநியாயம் செய்கிறவர்களிடத்திலே நியாயம் விசாரித்து அவர்களின் கண்ணீரை துடைக்கிறார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட நம் தேவனை பயபக்தியுடனும் நடுக்கத்துடனும் அவரிடத்திலே மண்டியிட்டு துதிபலிகளை செலுத்தி ஆராதிக்க கடவோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.